மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திலிருந்து ஐடிஐ மற்றும் ஸ்டெனோகிராஃபி படித்தவர்களுக்கு எழுநூற்றி இருபத்தி எட்டு அப்ரண்டிஸ் காலி பணியிடங்களும் மற்றும் கலை அறிவியலில் பட்டப்படிவுள்ள பயின்றவர்களுக்கு நூற்றி எழுபத்தி மூன்று அப்ரண்டிஸ் இடங்களும் நிரப்புவதற்கான விண்ணப்ப அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். மொத்தமாக நெய்வேலி நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஒன்று. பணியின் விவரத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் அப்ரண்டிஸ் ஐடிஐ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். நான் இன்ஜினியரிங் கிரேட் அப்ரண்டிஸை பொறுத்த வரைக்கும் காமர்ஸ் முப்பத்தி ஒரு காலி பணியிடமும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அறுபத்தி ஏழு காலி பணியிடமும், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முப்பத்தி ஒன்றும், பிஸ்னஸ் அப்ளிகேஷன் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முப்பத்தி ஐந்து, ஜா ஜியாலஜி ஒன்பது, மொத்தமாக நூற்றி எழுபத்தி மூன்றும் ட்ரேட் அப்ரண்டிஸில் எழுநூற்றி இருபத்தி எட்டு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் சான்றிதழ் பெற்றிருந்தால் போதும். இந்த ட்ரேட் அப்ரண்டிஸுக்கான காலி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி இருபத்தி எட்டு. மொத்தம் எவ்வளவு ஆண்டுகள் என்றால் ஒரு ஆண்டு காலம் இந்த அப்ரண்டிஸ் பணியிடத்தில் பணிபுரியலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு மாத சம்பளம் பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் மற்றும் இதர படிகள் வழங்கப்படும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு nlc இந்தியா என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.